வாய்ப்புற்றால் நாளொன்றுக்கு 4 பேர் மரணம் என்பதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் வெளியாக இருக்கிறது. நாட்டில் நாளொன்றுக்கு வாய்ப்புற்றால் 3 முதல் 4 வரை நோயாளர்கள் உயிரிழப்பதாக வாய் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் ஆனந்த் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்ற கருத்தை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதுதான் இந்த விடயத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ஆண்களில் பரவும் புற்றுக்களில் வாய் புற்றுநோய் முதலிடத்தில் இருக்கிறது. இந்த வாய் புற்றுநோயால் வருடாந்தம் 2000 முதல் 3000க்கும் அதிகமானவர்கள் புதிதாக பாதிக்கப்படுகிறார்கள். இவர்களில் நாளொன்றுக்கு வாய்ப்புற்றால் 3 முதல் 4 பேர் வரை உயிரிழக்கிறார்கள். வாய் புற்றுநோய் ஏற்படுவதற்கு முன்னர் அதற்கான சகல அறிகுறிகளும் தென்படும். இதனால் முதல் நிலையிலேயே புற்றுநோயை கண்டறிய முடியும். அத்தோடு 100க்கு 90% வாய் புற்றுநோயை கட்டுப்படுத்த முடியும். புகையிலை மற்றும் புகையிலுடன் தொடர்புடைய உற்பத்திகளை பயன்படுத்துதல், மதுபாவனை, பாக்கு மற்றும் பாக்குடன் தொடர்புடைய உற்பத்திகளை பயன்படுத்துதல் மற்றும் பல வைரஸ் தொற்றாலும் இந்த வாய் புற்றுநோய் பரவுகிறது. இன்று பாடசாலை மாணவர்களிடையே புகைப்பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மாணவர்களிடையே வாய் புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாகவும் வைத்தியர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமான விடயங்களாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.